இந்தியாவும் சீனாவுக்கும் இடையேயான இடைவெளியை குறைத்து நெருக்கம் கூட்டுவது மிக அவசியம் என்பதை இரு நாடுகளும் கருதுகிறது. இந்தியா ஏற்கனவே இந்தியாவில் தொழில் துவங்க விண்ணப்பம் கேட்டு காத்து கிடந்த சீன நிறுவனங்களின் விண்ணப்பத்தில் ஒரு சிலவற்றை தூசி தட்டி எடுத்து பரிசீலிக்க ஆரம்பித்திருக்கிறது. புதிய நகர்வுகளை இரு நாடுகளும் முன்னெடுத்திருக்கின்றன. இரு நாடுகளும் சேர்ந்து பயணிப்பது தற்சமயம் தேவை என்று கருதுகின்றன. என்ன காரணம்? என்ன நடந்தது? அமெரிக்கா செய்ததா இது? இல்லை இது ஒரு புத்திசாலித்தனமா முட்டாள்தனமா? வாருங்கள், விவரமாக இதைத்தான் இப்போது பார்க்க போகிறோம், மிகச் சுருக்கமாக. தற்போதைய அமெரிக்கா பங்களாதேஷ் உறவு இந்திய சீனா உறவில் விரிசலை குறைக்கிறதா கூட்டுகிறதா, புதிய அரசியல் காலநிலையை அது உருவாக்குகிறதா என்ற கேள்விகளும் உலக நாடுகளின் கவனங்களும் வலுப்பெறுகின்றன. பங்களாதேஷில் ரொம்ப மோசமல்லாத ஒரு ஆட்சியை தான் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களின் தலைமையில் நடந்து கொண்டிருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் கிட்டத்தட்ட சம அளவிலான அங்கீகாரத்தோடு தான் அவர் செயல்பட்டார். செயல்பட்டதும் அப்படித்தான் இருந்தது. அதில் இந்தியாவில் ரொம்ப நம்பிக்கையும் அவர் வைத்திருந்தார். அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போனதும் இல்லை. அதே நேரம் ரஷ்யாவிடமும் அவர் சுமூகமான வெளியுறவை பேணினார் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றும் அயல் நாடுகளிலும் அவர் சுமூகமான வெளியுறவை பேணுவதில் கவனம் செலுத்தினார் என்றும் சொல்வதுண்டு. இப்படி ஒரு சுமூகமான சூழ்நிலையில் பங்களாதேஷ் பயணித்துக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் தான் அமெரிக்காவிற்கு மட்டும் பங்களாதேஷ் ஒரு பாகற்காயாய் கசக்க ஆரம்பித்திருக்கிறது. அதை பற்றிய பதிவுகள் ஏற்கனவே நாங்கள் போட்டிருந்ததுதான். எப்போதும் போல அது ஒரு பெரிய மலையாக அமெரிக்காவிற்கு தோன்றியது. பங்களாதேஷில் எப்படியாவது புகுந்துவிட வேண்டும் என்ற அமெரிக்காவின் கனவு எப்போதுமே ஒரு எவரெஸ்ட் ஏறும் சிரமத்தை அவர்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருந்தது. அது என்ன செய்தது? தங்கள் விருப்பத்திற்கு ஒத்துப்போகாத பங்களாதேஷை அமெரிக்கா என்ன செய்தது? ஆட்சிக்கே ஆப்பு வைத்தது. பிரதமர் ராஜினாமா செய்தார். பக்கத்து நாடான இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் பெரிய வித்தியாசமின்றி பாதிப்பை உருவாக்கியது என்பதுதான் உண்மை. இதனால் தற்போது இரு நாடுகளும் புதிய நகர்வை முன்னெடுத்திருப்பதாகவும் தெரிகிறது. முழுதுமாக இல்லாவிடனும் தற்காலிகமேனும் சேர்ந்து சில நகர்வுகளை நாம் செய்ய வேண்டும் என்று இரு நாடுகளும் கருதுகின்றன. எல்லை பிரச்சனைகள் உடனடியாக ஒன்று முடிவுக்கு வரப்போவதில்லை என்றாலும் இரு நாடுகளுக்கும் பொதுவான பாதிப்பை உருவாக்குகின்ற அமெரிக்காவின் தலையீடு அதிகமாகிக் கொண்டே போவதால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக இரு நாடுகளும் கருதுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் இந்தியாவானாலும் சரி ஆசியாவானாலும் சரி அதிகம் அமெரிக்கா ஏறி விளையாட அனுமதிக்க கூடாது என்பதற்காகவேனும் இந்தியா சீனாவின் இடையேயான சில பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து ஒருமித்த நகர்வுகளை முன்னெடுப்பது அவசியம் என்று கருதுகிறது. இந்தியா சீனா இடையான ஒரு சில பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வர அது பல முயலவும் செய்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கிறது. இப்போது நடத்தியிருப்பதாக சொல்வது இந்தியா சீனா எல்லை பிரச்சனை பற்றி தான். தற்போதைய பிரச்சனைகளை பற்றி முன்னோக்கிய பயணத்தின் தொலைநோக்கு பார்வை பற்றியும் விவாதித்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்கிறது. கருத்து வேறுபாடுகளை களையவும் தற்போதைய பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வரவும் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்பட்டது. பீஜிங்கில் நடந்த working mechanism for consultants and coordination மாநாட்டில் தான் இந்த விஷயங்கள் பேசப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். எல்லையில் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பது, அமைதியை நிலைநிறுத்துவது, எல்லைக்கோட்டை மதித்து செயல்படுவது, போன்றதன் மூலம் வெளியுறவு கொள்கைக்கு ஒரு நல்ல சுமூகமான தீர்வு காண முடியும் என்று இந்தியா முன்வைத்திருக்கிறது பல கருத்துக்களை. எல்லையில் முற்றிலும் தீர்வும் முடிவும் உடனடியாக காண முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆக அதற்கு முயற்சிப்பதல்ல, அதற்கு காலதாமதம் ஏற்படும் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் 2020 இந்த பிரச்சனையை கிளம்புவதற்கு முன்பு எப்படி எல்லை பகுதிகள் நடந்து கொண்டிருந்ததோ அப்படியே தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. அந்த நிலையை தொடர அனுமதிக்க வேண்டும் என்று சீனாவை இந்தியா வலியுறுத்தி இருக்கிறது. இது இந்தியாவின் ஒரு பக்க வாதம். எதுவாயினும் தற்போது இந்தியா வைத்த கருத்துக்களையும் சீனாவும் ஏற்று முன்னோக்கி செல்லத்தான் சீனாவும் தயாராக இருக்கிறது என்ற செய்திகளும் வருகிறது. வெளியுறவு அமைச்சகத்தின் ஜாயின்ட் செக்ரட்டரி கௌரங்கலால் தாஸ் தலைமையில் சென்ற இந்திய குழுதான் இந்த பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் டைரக்டர் ஜெனரல் ஹுவாங் லியோன் தலைமையிலான குழுவுடன் தான் இந்த நமது குழு பேசியிருக்கிறது. வெளியுறவு கொள்கையின்படியான ஒப்பந்தங்களை மதித்து எல்லையில் சமாதான சூழலை உருவாக்குவதுதான் தற்போதைய இரு நாடுகளுக்கும் இடையேயான முதல் கட்ட நடவடிக்கையாக சொல்கிறார்கள். அதோடு இராணுவ சம்பந்தமான உறவுகளிலும் வெளியுறவுகளிலும் முன்பை விட புரிதலும் உறுதியும் கொண்டதாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் இரு நாடு வெளியுறவுத்துறை சார்ந்த குழுக்கள் இதை பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருக்கின்றன. அதாவது இந்தியாவும் சீனாவும் தற்போதிருக்கும் இறுக்கத்தையும் பாராமுகத்தையும் எல்லாம் மாற்றி வைத்துவிட்டு பரஸ்பர புரிதலின் அடிப்படையில் சேர்ந்து பயணிப்பது அவசியம் என்று கருதுகிறது. அதற்கேற்ப நடவடிக்கைகளையும் அது செயல்படுத்த ஆரம்பித்திருக்கிறது என்று சுருக்கம். இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது பெரியண்ணன் அமெரிக்காவின் நகர்வுகள் தான் காரணம் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். அதானது ஸ்ரீலங்கா ஆகட்டும் பங்களாதேஷில் ஆகட்டும் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் நடக்கும் போட்டியில் இடையில் புகுந்து இடைப்பட்ட நேரத்தில் கிடாவட்டி தன்னுடைய லாபம் பார்க்க முனைகிறது அமெரிக்கா என்பதுதான் இரு நாடுகளும் தற்போது புரிந்துவிட்டிருக்கின்றன. எப்படியாவது இரு நாடுகளுக்கும் நடக்கும் பிரச்சனையில் ஒரு பக்கம் சாய்ந்து ஏதாவது ஒரு நாட்டுக்கு உதவுவது போல உதவி பாசாங்கு காட்டி இருவருக்கும் ஆப்படித்து தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பெரியண்ணன் அமெரிக்காவின் நோக்கமும் திட்டமும். ஆனால் இதை இப்போது இரு நாடுகளும் புரிந்து கொண்டுதான் புதிய நகர்வுகளை முன்னெடுக்கின்றன. இப்போது பெங்கால் கடலில் அமெரிக்காவின் ஏர்பேஸ் ஆகட்டும், நேவி பேஸ் ஆகட்டும், இராணுவ முகாம் ஆகட்டும், அல்லது ஒரு இராணுவ மையம் என்று ஏதாவது ஒன்று அமெரிக்கா அமைத்தால், நட்புடன் இந்தியாவுடன் இருப்பதால் அல்லது இந்தியாவுடன் நட்புடன் இருப்பது போல நடிப்பதால் நமக்கு தற்போது பிரச்சனை இல்லை என்று வைத்துக் கொண்டாலும் இது சீனாவுக்குத்தான் பெரும் அச்சத்தையும் பிரச்சனையையும் ஏற்படுத்தும் என்று நாம் நினைத்தாலும் நாளை இதுபோல இந்தியா அமெரிக்கா உறவு தொடரும் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. இந்தியாவும் சீனா வளர்ந்தது போல ஒரு 15 ட்ரில்லியன் GDP கொண்ட நாடாக நாளை வளர்ந்து மாறுமானின் அமெரிக்காவுக்கு அடிவயிறு கலங்கும், நம்மிடம் வாலையாட்ட துவங்கும். இப்போது சீனாவிடம் காட்டுவது போல நம்மிடம் காட்டுவதற்கும் வெகு நேரமாகாது. ஆக இங்கு ஒரு இராணுவ மையம் அமைக்க அமெரிக்கா முயலும் பட்சத்தில் அமெரிக்காவை சந்தேகத்துடனேயே இந்தியாவும் பார்க்கும். 1980 முதல் 2000 வரையிலான காலகட்டத்தில் அமெரிக்காவுடனான சீனாவின் உறவு படுபலமாக இருந்தது என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? இரு நாடுகளும் முட்டி மோதுகிறது அல்லது இரு நாடுகளும் உரச தயாராகிறது. ஒன்றை ஒன்று ஆப்படிக்கிறதுக்கு பல வகைகளில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் முயற்சிக்கிறது. அது இந்தியாவிற்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இந்தியாவும் இப்போது சுதாகரிக்கிறது. இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் நமது உள்நாட்டு அரசியல் கூட்டணிகள் போல நிரந்தரமானதல்ல. இன்று நண்பனாக இருப்பவன் நாளை எதிரியாகலாம், நாளை எதிரியாக இருப்பவன் நாளை நண்பனாகலாம். ஆக நிரந்தர நட்பும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு ஆசிய பகுதியில் வங்காள விரிகுடா பகுதியில் ஒரு மையம் அல்லது ஒரு இராணுவ மையம் அமைத்து கால் ஊன்றிவிட்டால் இந்தியாவை இன்றைய பார்வையில் அமெரிக்கா பார்க்காது, ஏளனமாக பார்க்காதா என்ற ஒரு கேள்வியும் வந்துவிடும். ஏனென்றால் இன்று அதற்கு கால் ஊன்ற இடம் இல்லையாதலால் இந்தியாவின் துணை தேவை என்ற பட்சத்தில் இந்தியாவிடம் அதிக நெருக்கம் காட்டுகிறது என்பதுதான் இங்கு எல்லோரும் சந்தேகத்தோடு சொல்கிறார்கள். நாளை அவர்களுக்கு ஒரு மையம் கிடைத்துவிட்டால் இந்தியாவை பார்க்கும் பார்வையில் ஏளனம் இருக்குமா, ஏமாற்றம் இருக்குமா என்றெல்லாம் யோசிக்க வேண்டியது மிக கட்டாயம் என்கிறார்கள். ஆக இதை இரு நாடுகளும், அதாவது இந்தியாவும் சீனாவும் புரிந்தும் வைத்திருக்கின்றன. ஆக தற்போது இந்தியா சீனா பேச்சுவார்த்தைகள் நடத்துவது இரு நாடுகளுக்கு இடையேயான இறுக்கத்தை குறைத்து எல்லையில் அமைதியை ஏற்படுத்தி அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை மணி அடிப்பது என்பதுதான். எல்லை மீறி முயல வேண்டாம், எல்லையோடு நில்லுங்கள், இல்லையேல் நாங்கள் ஒன்று சேர்வோம், சேர்ந்தால் எங்களாலும் ஏதாவது செய்ய முடியும் என்று சொல்லாமல் சொல்லி வைப்பதுதான் இப்போதைய இரு நாடுகளின் ஒருமித்த நகர்வுக்கான பல நடவடிக்கைகள். இதில் பயமுறுத்துதல் மட்டும்தான். மொத்தமாக அமெரிக்காவை கண்ணை மூடிக்கொண்டு எதிர்ப்பதற்கு இரு நாடுகள் நினைத்தாலும் அவ்வளவு எளிதானது அல்ல. ஏனென்றால் அந்த அளவு செல்வாக்கு உலக நாடுகளிடையே அமெரிக்காவிற்கு இருக்கிறது, சக்தி இருக்கிறது, இராணுவ பலம் இருக்கிறது என பல வகைகள் உண்டு. என்றாலும் மொத்தமாக எதிர்க்க முடியாவிட்டாலும் அதன் வேகத்தை குறைக்கவும் ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு தடுத்து மந்த நிலையில் கொண்டு வரவும் இரு நாடுகளாலும் முடியும். இந்தியா சீனா நாடுகளுக்கு இது சாத்தியமா என்றால் கொஞ்சம் சிரமம்தான். அமெரிக்கா எல்லா வகையிலும் சக்தி கொண்ட நாடு, ஏன் செல்வாக்கும் கொண்ட நாடு என்பதால் முழுதும் நேரடியாக தடுப்பதோ எதிர்ப்பதோ என்பது அவ்வளவு எளிதானதல்ல. என்றாலும் தடைகளை உருவாக்குவது, சற்று பயமுறுத்துவது, அதிக தலையீட்டை மட்டுப்படுத்துவது போன்ற சில வேலைகளை எல்லாம் இந்த இந்தியா சீனா இடையேயான உரசலை தவிர்த்து செயல்பட்டால் சாத்தியப்படும் என்று இரு நாடுகளும் விரும்புகின்றன, இரு நாடுகளும் நினைக்கின்றன. இந்தியாவும் சீனாவும் போட்டி போட்டு ஒவ்வொரு நாட்டிலும் தங்கள் செல்வாக்கை அல்லது ஆளுமையை நிலைநாட்ட முயற்சிப்பதை அமெரிக்கா இந்த இரு நாடுகளின் போட்டிக்கு இடையில் புகுந்து பலனடைய பார்க்கிறது என்பதை இரு நாடுகளும் தற்போது புரிந்து கொண்டிருக்கிறது. ஆக எதற்கும் நாம் சுதாகரிக்க வேண்டும் என்று இரு நாடுகளும் இப்போது சுதாகரித்து முன்னெடுக்கிறது. ஆக எதற்கும் அமெரிக்காவின் செயல்பாடு சீனா இந்தியா இடையேயான இறுக்கத்தை குறைக்கிறது என்று வேண்டுமானால் நாம் கருதலாம். இந்தியா இருபக்கமும் எச்சரிக்கையுடன் தான் செயல்பட வேண்டும். ஏனென்றால் அவன் நல்லவனும் இல்லை, இவன் நல்லது செய்பவனும் இல்லை என்ற கதைதான். அதாவது அவன் கெட்டவன் இவன் நல்லவன், இவன் நல்லவன் அவன் கெட்டவன் என்று சொல்வதற்கில்லை என்பதுதான். எதுவாயினும் அமெரிக்கா பங்களாதேஷில் செய்த நகர்வு இந்தியா சீனா இடையிலான இடைவெளியை குறைத்திருக்கிறது, அது குறைக்க முற்படுகிறது என்று தெளிவாக தெரிகிறது. இது நன்மையே தரும் என்று அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள்.